ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி. எந்த ஒரு இலக்கையும் எதிர்பார்ப்பு இன்றி ஆர்வத்தோடு முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். பொதுவாகவே விருச்சக ராசி வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையுமே அனுபவபூர்வமாக புரிஞ்சு முன்னேறக்கூடியவர்கள். ஒருத்தவங்க சொல்லியோ இல்லை ஒருத்தரை பார்த்தோ சில விஷயங்களை கற்றுக்கிட்டாலுமே கூட அது அவர்களுக்கு சரியான பலன் தராது. சுயமாக சில விஷயங்களை அனுபவபூர்வமாக உணரும் போதே அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு தெளிவு ஏற்படும். அதாவது நெருப்பு சுடுன்றது சொன்னால் புரிஞ்சுக்கோமா, நம்ம பட்டு அது சுடும்போது அதனுடைய அந்த தாக்கத்தின் அளவு தெரியும். அது மாதிரி தான் விருச்சக ராசி ஒரு தோல்வியாகட்டும் வெற்றியாகட்டும் ஒருவர் சொல்வதை கேட்டு செயல்படுவது மிக குறைவு, ரேர். ஆனால் தானே ஒரு முயற்சி செஞ்சு அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்களும் சரி, அதனால் கிடைக்கக்கூடிய அனுபவத்தையும் சரி, மிகவும் விலை உயர்ந்ததாக பார்க்கக்கூடியவர்களே விருச்சக ராசி. ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் தானாக செதுக்கியவர்கள் என்றால் நிச்சயமாக அது நூறு சதவீதம் பொருந்தக்கூடியவர்களே. ஏன்னா எந்த சூழ்நிலையிலுமே உதவி என்பது மிக குறைவாக கிடைக்கக்கூடிய ராசி. அதனால் இவங்க சுய முயற்சியினாலும் சுய கை ஊனி முன்னுக்கு வந்தவங்க தான். அனுபவபூர்வமாக இயல்பாகவே இவங்களுடைய எண்ணங்களும் சிந்தனையும் பல மடங்கு திறன்பட தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையில் பல அடி உதை மிதிகளை வாங்கி தான் ஒரு கட்டத்துக்கு மேலே நல்ல நிலைமைக்கு வருவாங்க. ஒன்று சில உறவுகளை இழந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்திருப்பாங்க. இல்லைன்னா தன்னுடைய இன்பம் தன்னுடைய மகிழ்ச்சியை முழுமையாக குழி தோண்டி புதைச்சிட்டு தான் மேலே வந்திருப்பாங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் விடாது முயற்சி செய்கிறதும் அந்த அளவுக்கு ஒரு ஸ்திரம், நல்ல உறுதித்தன்மையோடு இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு இரும்பை அதை பழுக்க வச்சு எந்த அளவுக்கு நம்ம அதை அதை தட்டுறாங்களோ அந்த அளவுக்கு அதனுடைய உறுதித்தன்மை கூடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அது அந்த அளவுக்கு அதனுடைய அந்த அழுத்தம் கொடுக்கும்போது அதனுடைய அந்த உறுதி ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி விருச்சக ராசி அனுஷம் நட்சத்திரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழ்க்கையில் அவங்க உயர்ந்த இடத்தை எட்டி பிடிச்சாங்களான்னாலாம் தெரியாது, அவங்களுடைய வாழ்வியல் கடமையை கரெக்டாக செஞ்சு முடிப்பாங்க. கடவுள் எதுக்கு படைக்கப்பட்டதோ அந்த படைப்பை அவங்களுடைய நிறைவு செஞ்சுருவாங்க. ஏன்னா அது சனியினுடைய நட்சத்திரக்கால். அப்போ வந்து இந்த ராசியில் கர்மம்ன்ற விஷயம்தான் சனியை குறிக்கக்கூடியது. அப்போ அவங்க எடுத்து கடந்த பிறவியில் செஞ்ச கர்மா, அந்த கெடுபலனுக்குரிய அது அவங்க செஞ்ச தப்புக்கான தண்டனைகளை முழுமையாக தீர்த்துருவாங்க. அப்போ அவங்க பட்ட கஷ்டங்கள் அவர்களுக்கான ஒரு நன்மை தான ஒழிய தீமை கிடையாது. அவர்கள் எந்த அளவுக்கு அழுத்தப்படுறாங்களோ அந்த அளவுக்கு உறுதித்தன்மையோடு இருப்பாங்க. பல விஷயங்களையும் அனுபவபூர்வமாக தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் வைக்கக்கூடிய இலக்கில் துளியும் மாறாதீங்க. ஏன்னா ஒரு சின்ன விஷயம் கூட விருச்சக ராசிக்கு கிடைக்கணும்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய இயல்பான தாட்ஸ் அந்த மாதிரி. ஏன்னா செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட இவங்க எந்த ஒரு விஷயமும் ஈஸியாக கிடச்சா இவங்களால அதை ஏற்றுக்கவே முடியாது, அதை அக்செப்ட் பண்ண முடியாது. இவ்வளோ ஈஸியாக எனக்கு கிடச்சிருச்சா, இந்த அளவுக்கு சுலபமாக கிடச்சிருச்சா அப்படின்ற மாதிரி அதை கொஞ்சம் மிகையாக நினைப்பாங்க. ஏன்னா எண்ண ஓட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். மன சிந்தனை சிதறல் விருச்சக ராசிக்கு இயல்பாகவே உண்டு. ஏன்னா மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் நீச்சமாகக்கூடிய வீடாக இது இருக்கிறதுனால மனதளவில் பாதிப்பாங்க. எப்படின்னா ஒரு நல்ல விஷயம் இருந்தாலும் அதை நினச்சி ரொம்ப மிகையாக சந்தோஷப்படுவாங்க, ஒரு கெட்ட விஷயம் இருந்தாலும் அதை நினச்சி ரொம்ப மிகைப்படுத்தி கவலைப்படுவாங்க. இது வந்து இவங்க எந்த அளவுக்கு குறைச்சிக்கிட்டு தன்னம்பிக்கையோடு தான் எடுத்த இலக்கில் முயற்சியை மேற்கொள்கிறாங்களோ அனைத்திலும் வெற்றி பெறுவாங்க. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இப்போதைக்கு பெரிய அளவுக்கு கஷ்டங்கள் அப்படின்றது இருந்தாலுமே கூட அதை கடந்து வர்றதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு நல்ல பாதைகள் கிடைக்கும். கவலைப்படாதீங்க, முயற்சியை மேற்கொள்ளுங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. இயல்பாகவே விருச்சக ராசி காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். அது வம்பு வழக்குகள், பிரச்சனை, இந்த மாதிரியான மறைமுக கஷ்டங்கள் இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த விருச்சக ராசி மனதளவில் எதிர்கொள்ளுவாங்க. அதாவது சில எதிரி நேரடியாக நின்னா எதிர்கொள்கிற பலம் விருச்சக ராசிக்கு உண்டு. ஆனால் மறைமுகமாக சூழ்ச்சியாக நிற்கும் போது இவங்களால் அதை ஃபேஸ் பண்ண முடியாது. ஆனால் அந்த மறைமுகம் சூழ்ச்சி இவங்களை எப்போ சூழுதோ அப்போ இவங்க மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அப்போ இவங்க நிதானத்தை தான் அங்கே கடைப்பிடிக்கணும், கோவப்படக்கூடாது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே ஆத்திரப்படுறதுனாலையோ கோவப்படுறதுனாலையோ எதுவும் மாறாது. ஆனால் ஒரு இலக்கு எடுத்தீங்கன்னா அதை அடையாமல் விட மாட்டாங்க. இது விருச்சக ராசியோட இயல்பான வைராக்கியம்னே சொல்லலாம். விருச்சக ராசியில் பிறப்பெடுத்த ஒவ்வொருவருக்குமே அந்த இலக்கு அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப வைராக்கியமாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்குள்ள ஒரு இலக்கை உருவாக்குங்க. என்னுடைய இலக்கு இந்த காலத்துக்குள் இதை அடையணும், அதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. மற்றவங்கள பற்றி யோசிக்காதீங்க. ஏன்னா உங்களை பற்றி யாரும் இங்கே எதுவும் யோசிக்க போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் மற்றவங்கள பற்றி யோசித்து உங்கள் நேரத்தை வீணாக்காமல் உங்களுடைய முன்னேற்றம் எதுவோ அதுக்கான முயற்சியில் முழுமையாக ஈடுபடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.